திருவண்ணாமலையின் Arunachaleswarar கோவில் ஏழு அற்புதங்கள். 1. அக்னிலிங்கம் தீயாலான சிவன். இங்குள்ள Arunachaleswarar ஒரு தீப்பிழம்பு வடிவில் காட்சி தருகிறார். உண்மை கருவறையில் ஒரு தீப்பிழம்பு எப்போதும் எரிக்கிறது. 2. அண்ணாமலையின் பிரகாசம். கோவில் அமைந்துள்ள அண்ணாமலை சூரிய உதயத்தில் பொன்னிறமாக மின்னும் ஐதீகம். சூரியனின் முதல் கிரணம் இங்கே விழுந்த பிறகே உலகம் முழுவதும் பகல் தொடங்கும். 3. கருவறையில் நடராஜர் நடனம். மகா குரு பூஜை நாளில் கருவறையில் நடராஜர் சிலையின் நிழல் தானாகவே அசைகிறது. பக்தர்கள் இதை சிவனின் தாண்டவம் என பார்க்கிறார்கள். 4. ஆயிரம் கால் மண்டபம். கோவிலின் ஆயிரம் கால் மண்டபம் என்ற பகுதியில் 1953 தூண்கள் மட்டுமே உள்ளன. ரகசியம் ஒவ்வொரு தூணியும் தட்டினால் வெவ்வேறு இடங்களில் ஒளி ஒளிக்கும். இசைக்கலைஞர்கள் இங்கே ராகங்களை சோதித்தார்கள். 5. பிரம்மத்தாண்டம். கருவறையின் வடக்கு வாசலில் பிரம்மத்தாண்டம் என்று பெரிய கல் தூண் உள்ளது. 8 முறை அந்த கல்லை தழுவினால் மனதின் காம எண்ணங்கள் அடங்கி ஆன்மீக ஒழுக்கம் காக்கப்படும் என்பது ஐதீகம். 6. கோவிலில் நிழல் இல்லாதது. கோவிலின் கோபுரம் மற்றும் கட்டிடங்களுக்கு நிழல் ஏற்படாது. காரணம் கோவில் சூரியனன் சந்திரனின் ஏற்ப கட்டப்பட்டுள்ளது. 7. பரிவார தேவங்களின் அதிசயங்கள். பாலமரம். கோவிலில் உள்ள ஒரு மரத்தில் பால் சுரக்கும். இயற்கை அற்புதம். வள்ளி தெய்வானை சன்னதி. இங்கு இருவரும் ஒரே சன்னதியில் உள்ளனர். இது வழக்கத்திற்கு மாறானது. ஏன் இது அற்புதங்கள்? இந்த கோவில் ஆன்மீகம் மற்றும் அறிவியல் மற்றும் கட்டிடக்கலையின் நேர்த்தி ஆன கலவை. ஒவ்வொரு அதிசயத்தின் பின்னும் ஒரு ஞானச் செய்தி உள்ளது. மேலும் பல அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். அடுத்த காணொளியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி. ஓம் நமசிவாய.